மாவட்ட நிர்வாகம் மீண்டும் ஒரு மதக்கலவரத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்படுத்திவிடக் கூடாது என்று நாங்கள் அச்சப்படுகிறோம். ஆனா அப்படி ஒரு சூழ்நிலை உண்மையிலே வரும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க. எல்லா கிறிஸ்தவனும் அதை கேட்கல. அஞ்சாறு பேர் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ணாங்க, இங்க சர்ச் வேணும்னு சொல்லி. அதில் ஒரு சூழ்நிலை இருக்குமானால் அந்த இந்துக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆசாரிப்பள்ளத்துல ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு, மருத்துவக் கல்லூரி. அந்த மருத்துவக் கல்லூரிக்காக இடம் கொடுத்தவர்கள், அந்த மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய இடம் இந்து கோவில் சொத்து. நம்ம போட்ட தர்மம் இருந்துட்டு போட்டு கோவில் சொத்துன்னு சொல்லி, அந்த கோவில் சொத்துல கோவில் தானே இருக்கும். விநாயகர் கோவில், சாஸ்தா கோவில், ஏன்னா அது காவு. அது அங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களுக்காக கொடுத்த கோவில் சொத்து அது. அதே மருத்துவக் கல்லூரி அங்கே ரெண்டு மூணு கட்டடம் தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, எனக்கு அது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்கு, நானும் தொழுகை நடத்தணும், மசூதியோ நான் மெடிக்கல் காலேஜ் எனக்கு ஒரு ஜெபம் நடத்தணும்னு சொல்லி சர்ச்சோ வைக்க முடியுமா? அது கோவில் சொத்து, இந்து கோவில் சொத்து, அது இந்துக்களுடையது. ஆனா ஒரு கட்டடத்துல சிலுவை போன்ற ஒரு அமைப்பு இருக்கு, ஆகையினாலே அது சர்ச்சாக செயல்பட்டது என்று சொல்லி ஒரு புரளியை உண்டு பண்றான். உண்மையிலே சில ஆளுகள் போட்டிருப்பாங்க கழுத்துல நங்கூரம் மாதிரி, அந்த நங்கூரத்தினுடைய அடையாளம் தான் அது. அதுவும் அந்த கட்டடம் தொல்லியல் துறையுடைய பாதுகாப்பில் இருக்கிறது. இப்ப சிறுபான்மை ஆணையம் அந்த ஃபீல்டு போலீஸ் வந்து இங்கே சிறுபான்மை எல்லாம் சேர்த்து எங்களுக்கு அங்கே ஒரு ஜபக்கூடம் வேணும், நாங்களும் ஜெபம் பண்ண போறோம். கோவில் சொத்துல கோவில் இருக்கு, உனக்கு என்ன பொறாம? அசிசி பில்டிங்ல போய் நாங்க வந்து எங்களுடைய சாமியை வைக்க போறோம்னு சொல்ல முடியுமா? இந்த அரசாங்கம் சர்ச்சு பக்கத்திலே பிள்ளையார் ஊர்வலம் வரக்கூடாது. ஆனா அங்க சர்ச் வருவதற்கான ஒரு முயற்சியை மருத்துவக் கல்லூரியில் செய்து வருகிறார்கள். உஷாராக இருக்க வேண்டும்.